ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் செய்ய போகிறேன். முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி 3 கப்பு உள்ள தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் முருங்கைக்கீரை போட்டுக்கணும். ஒரு 3 மணி நேரம் கழித்து அந்த முருங்கைக்கீரை நல்லா பிழிஞ்சு எடுத்து அந்த சாறு நல்லா இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கணும். அடுத்து சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அடுத்து ஜீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் முருங்கைக்கீரையும் போட்டுக்கணும். அடுத்து வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி வச்சு அதில் வந்து ஊற்றிக்கணும். இப்போ ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஸ்டவ்வை வந்து நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நமக்கு சுவையான முருங்கைக்கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.